ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் சீதாலட்சுமி வேட்புமனு தாக்கல் செய்தார். பேரணியாக செல்ல போலீசார் அனுமதி மறுத்த நிலையில் தனி ஆளாக சென்று தேர்தல் நடத்தும் அலுவலர் மணிஷிடம் சீதாலட்சுமி தனது வேட்புமனுவினை தாக்கல் செய்தார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த சீதாலட்சுமி, பெரியார் கொள்கையை ஏற்பதும் ஏற்காததும் தேவையில்லாத ஒன்று என குறிப்பிட்டார்.
அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கு செய்கின்ற சேவை. அந்த அரசியல் வந்து எளிய மக்களுக்கு, உழைக்கின்ற மக்களுக்கு இந்த மண்ணுக்காக செய்யணும்னு வந்திருக்கேன். இதில் வந்து பெரியார் கொள்கை ஏற்றுக்கிறனா ஏற்றுக்கலையா அப்படிங்கிறது தேவையே இல்லை. நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமானது. நாம் தமிழர் அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. திமுகவா நாம் தமிழர் சீதாலட்சுமியான இந்த களத்தில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற முடிவோடு இருக்க. தமிழர் மண் இனி வந்து ஏமாற்ற முடியாது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நிறைவு பெற்ற நிலையில் மொத்தம் 65 வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. கடைசி நாளில் மட்டும் திமுக வேட்பாளர் வி.சி. சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி உள்ளிட்ட 55 பேர் தங்களது வேட்புமனுக்களை தாக்கல் செய்தனர். இதனால் கடந்த 10 மற்றும் 13ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்டதையும் சேர்த்து வேட்புமனுக்கள் எண்ணிக்கை 65ஆக உள்ளது. வேட்புமனு பரிசீலனை நாளை சனிக்கிழமை நடக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.